திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை கலைப்பதற்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அவசர சட்டம் 356ஐ தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் 14 பெயர்கள் மீது தற்பொழுது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நிரூபணமாக போகிறது என்றும், உடனடியாக அமைச்சர்கள் அனைவரும் ராஜினாமா செய்து ஆட்சியை கலைக்க வேண்டும், இல்லை என்றால் அவசர சட்டம் 356ஐ பயன்படுத்தி ஜனாதிபதி ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்று திடீர் திருப்பமாக இன்று அதிகாலையிலேயே ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் ஆளுநர் RN Ravi அவர்கள் கடிதம் அனுப்பியதுதான் ஒட்டுமொத்த திமுகவிற்கும் தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு முதல் சட்டமன்ற கூட்டம் 3 நாட்களாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நேற்று வேளாண் தாக்கல் நடைபெற்றது. இதில் வேளாண் பயனாளர்களுக்கு எதுவும் பயன்படாத வகையில்தான் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்றும் மக்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் திடீர் திருப்பமாக ஆளுநர் RN Ravi அவர்களும் திமுகவிற்கு எதிராக கடிதம் அனுப்பியதுதான் ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை பற்றி பேசியதன் காரணமாகத்தான் ஒட்டுமொத்த இந்து சமுதாய மக்கள் திமுக மீது கடும் கோபமடைந்து வடமாநிலங்களில் ஸ்டாலின் மீதும் உதயநிதி ஸ்டாலின் மீதும் தற்பொழுது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. பெங்களூருவிலும் டெல்லியிலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தில் மன்னிப்பும் கேட்டதை நாம் மறந்திருக்க மாட்டோம் என்பதை திமுகவினர்கள் உணர வேண்டும் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது ஒட்டுமொத்த திமுகவே தற்பொழுது கதறும் விதமாக ஆளுநர் அனுப்பிய கடிதம், ஜனாதிபதி முர்மு அவர்களும் ஆளுநர் RN Ravi அவர்கள் அனுப்பிய கடிதம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் உடனடியாக ஆட்சி கவிழப்படும். தமிழகத்தில் திமுகவினர்கள் கலவரத்தில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கவலை கொள்ளாதீர்கள், துணை ராணுவ படம் தமிழகத்தில் குவிக்கப்படும் என்றும் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.